Hi friends, Bajaj Bike Platina, Discover, Pulsar one fifty, one eighty, A S one fifty, A S two hundred, Pulsar two twenty இந்த மாதிரி பைக்லலாம் வந்து Engine மேலே வந்து D T S I அப்படின்னு வந்து எழுதியிருப்பாங்க. அதோட விரிவாக்கம் என்ன அப்படின்னா டிஜிட்டல் ட்வின் ஸ்பார்க் இக்னிஷன். அந்த விரிவாக்கத்துலேருந்து நமக்கு வந்து அர்த்தம் தெரிஞ்சிடும். டிஜிட்டல் ட்வின் ஸ்பார்க், அதாவது Engine இல் வந்து ரெண்டு ஸ்பார்க் ப்ளக் இருக்கும். ஏன் ரெண்டு ஸ்பார்க் ப்ளக்? எல்லா பைக்லேயும் ஒரு ஸ்பார்க் ப்ளக் தான் இருக்குது. ரெண்டு ஸ்பார்க் ப்ளக் வந்து எதுக்கு வச்சுருக்காங்க? D T S I அப்படிங்கிறது முழுக்க முழுக்க Bajaj வந்து யூஸ் பண்ணுற ஒரு Technology. ரெண்டு ஸ்பார்க் ப்ளக் எதுக்கு அப்படின்னா, நார்மலாக Engine உக்குள்ளே வந்து பெட்ரோலும் கார்பரேட்டரில் பெட்ரோலும் ஏரும் மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆகி Engine சிலிண்டரில் வந்து ரெண்டுமே போகிறப்ப ஒரு ஸ்பார்க் அடிக்குது அப்படின்னா எல்லா நேரங்கள்லேயும் வந்து முழுசாக வந்து பெட்ரோல் வந்து எரிஞ்சிரும் அப்படின்னு வந்து நம்மளால் சொல்ல முடியாது. அப்படின்னா சில நேரங்களில் மழை பெய்யலாம், பனியாக இருக்கலாம், வெளியில் கிளைமேட் வந்து கூலிங்காக இருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் ஏரையும் பெட்ரோலையும் வந்து சிலிண்டருக்குள்ளே வந்து நம்ம கம்ப்ரஸ் பண்ணுறப்ப போதுமான அளவு வந்து ஹீட் ஆகாமல் இருக்கலாம். இந்த மாதிரி பவர் லாஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். எப்படி அப்படின்னா ஒரு ஸ்பார்க் ப்ளக் அடிக்கிறப்ப ஏரும் பெட்ரோலும் உள்ளே வந்து போகுது சிலிண்டருக்குள்ளே, அதை கம்ப்ரஸ் பண்ணுறோம், அதோட வெப்பமும் அழுத்தமும் அதிகரிக்குது. அந்த நேரத்தில் ஒரு ஸ்பார்க், ஒரு தீப்பொறி அடிக்கிறோம். அந்த தீப்பொறி வந்து முழுமையாக வந்து சில நேரங்களில் பெட்ரோல் ஏர் கலவையை வந்து ஃபுல்லாக எரிக்காது. அப்படி ஃபுல்லாக எரிக்கலை அப்படின்னா என்ன ஆகும்? பெட்ரோல் எரியாமல் வெளியே போயிடும். எரியாமல் வெளியே போச்சுன்னா நமக்கு தான் பவர் லாஸ், மைலேஜ் வந்து குறையும். இந்த மாதிரி பிரச்சனை எப்படி வந்து சமாளிக்கலாம் அப்படின்னு வந்து Bajaj வந்து யோசிச்சப்போ தான் D T S I வந்து அறிமுகப்படுத்தினாங்க. டிஜிட்டல் ட்வின் ஸ்பார்க். ரெண்டு ஸ்பார்க் ப்ளக் வச்சுக்கிற அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து பவர் லாஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மி. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பரோட ஒரு ஒரு முனையில் மட்டும் தீக்குச்சியால் கொளுத்தி விடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சிக்கிட்டே வரும். அதுவே ஒரு பேப்பரில் ரெண்டு முனையிலையும் தீக்குச்சியால் கொளுத்துங்க, எது சீக்கிரம் எரியும், எது வந்து ஃபுல்லாக எரியும் அப்படின்னா ரெண்டு முனையிலையும் கொளுத்துறது தான். அதே மாதிரி தான் ரெண்டு ஸ்பார்க் ப்ளக்கும் ஆப்போசிட் டேரக்ஷனில் வச்சுருப்பாங்க. இந்த முனையில் ஒரு ஸ்பார்க் ப்ளக், இந்த முனையில் வந்து ஒரு ஸ்பார்க் ப்ளக். இந்த மாதிரி ரெண்டு ஸ்பார்க் ப்ளக் வைக்கிறப்ப ஹீட் ஏர் ஃபியூல் மிக்சர் வந்து கம்ப்ரஸ் பண்ணுறப்ப போதுமான அளவு வந்து ஹீட் ஆகலைனாலுமே கூட அது ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து எரிஞ்சிரும். இந்த மாதிரி வந்து ரெண்டு ஸ்பார்க் ப்ளக் வச்சு ஃபுல்லாக ஏர் ஃபியூல் மிக்சர் வந்து எரிக்கிறப்ப நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து ப்ராப்பராக கொடுக்கும், ஃபுல்லாக எரிஞ்சிருது. அடுத்த விஷயம் நமக்கு பவர் லாஸே இருக்காது. பெட்ரோல் உள்ளே போகுது, அது ஃபுல்லாகவே எரிஞ்சிருது, மைலேஜ் நல்லா வரும். அடுத்த விஷயம் வந்து பொல்யூஷன் வந்து குறையும். எப்படி குறையும்னா பெட்ரோல் வந்து ஃபுல்லாக எரிஞ்சு வெளியில் போகிறப்ப வெளியில் போகிறப்பையும் பொல்யூஷன் வரும். ஆனால் அரைகுறையாக எரிஞ்சு பாதி எரிஞ்சும் பாதி எரியாமல் போகிறப்ப பொல்யூஷன் வந்து ரொம்ப அதிகமாக வரும். அதனால் இந்த D T S I Engine இனால் பலன்னு பார்த்தா பர்ஃபார்மன்ஸ், Engine ஓட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், ப்ராப்பராக வந்து ஈக்குவல் பவர் கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்பார்க் ப்ளக் இருக்கிறப்ப திடீர்னு வந்து ஃபுல்லாக எரியும், திடீர்னு பாதி எரியும். அப்போ வந்து பவர் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கிடைக்கும், பாதி கிடைக்கும், இப்படி மாறி மாறி வரும். ஆனால் டிடிஎஸ்ஐயில் வந்து இந்த மாதிரி பவர் வேரியேஷன் இருக்காது. ஃபியூவல் கன்சப்ஷன் வந்து ரொம்ப கம்மியாகும், மைலேஜ் வந்து கரெக்டாக கொடுக்கும், பொல்யூஷன் வந்து குறையும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.